முருகப்பெருமான் நூற்றி எட்டு போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் அரண்மகனி போற்றி ஓம் அயன்மால் மருகா போற்றி ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி ஓம் வேலவா போற்றி ஓம் பவளபாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆறு தடந்தோள் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடர்களைவோனி போற்றி ஓம் உமையை மகனே போற்றி ஓம் உலகநாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ூபனே போற்றி ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி ஓம் ஓதுபாக்கினியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளரொளியே போற்றி ஓம் திருபடி தொழுதிட அருள்வாய்ப் போற்றி ஓம் குருபடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செவ்வள் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவகுஞ்சரி மணாலா போற்றி ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணியம் தெய்வமே போற்றி ஓம் குண்டல சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ഓം സെന്തറയും സ്കന്താ പോറ്റി ഓം പഴനി പതിവാൾ പാലക പോറ്റി ഓം ഇരുളിടർ പോക്കും പകലവാ പോറ്റി ഓം ഇൻപമാമ്പീഡരുള്ളിവാ പോറ്റി ഓം അൻപമേയം പോറ്റി ஓம் கருளியவனி போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரணி போற்றி ஓம் கதிர்வேலவனி போற்றி ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி சூரனு கருளிய சேனாபதியே போற்றி ஓம் குன்று தோராடும் குமரா போற்றி ஓம் அறுபடை வீடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனி போற்றி ஓம் கந்தசஷ்டி நாயகா போற்றி ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் பகை ம்பகையொழிப்பவனி போற்றி ஓம் மகாசேனனி போற்றி ஓம் மயில் வாகனி போற்றி ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தெவானை மணாலா போற்றி ஓம் செஞ்சுடர் மேனை செவ்வேள் போற்றி ஓம் மலைமகிளைய மகனி போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தமிழர்தம் கருணை மிகு இறைவா போற்றி ஓம் ஆடும் மயில் வேலரசே போற்றி ஓம் பந்தருள் செய்வடி வேலவா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை களைவோய்ப் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் முறைத்தவா போற்றி இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவணபவ சண்முகா போற்றி ஓம் வேடர்தம் கொடி மணாளா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி புனத்தினாண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேன் திணை மானை வேத்தியா போற்றி ஓம் தெவிட்டாத இன்பமே தென்றலே போற்றி ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி ஓம் போகர்நாதனே பொலிவே போற்றி ஓம் போற்றப்படுவோனே பொருளே போற்றி ஓம் புண்ணியமூர்த்தியே வரதா போற்றி ஓம் ஜோகசித்தியே அழகே போற்றி ஓம் பழனியாண்டவனே பாலகா போற்றி ஓம் தென்பரங்குன்றனே தேவா போற்றி ஓம் மொழி போரூர் கந்தா போற்றி ஓம் அருணகிரி கன்பு அருளினை போற்றி ஓம் குறிஞ்சி கடவுளே போற்றி ஓம் குருமுனிதனக்கருள் குருவே போற்றி ஓம் தனி காசலம்புரை சண்முகா போற்றி ஓம் சிக்கல்மேவிய சிங்காரா போட்டி ஓம் நக்கீரட்கருள் நாயகா போற்றி ஓம் வேலவா போட்டி ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி ஓம் மணம் கமல் கடம்ப மலையாய் போற்றி ஓம் குன்றக்குடி குன்றக்குடியமர்குகனே போற்றி ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி ஓம் துதிபுரியன் பெண்ணையே போற்றி ஓம் பழனி பதிவாள் பண்டித போற்றி ஓம் செந்தூர்பதிவாள் சுந்தரா போற்றி ஓம் மருதாசலமூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி ஓம் பழமுதிர் சோலை பதியே போற்றி ஓம் பத்து மலை குமார போற்றி ஓம் ஔவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏறே போற்றி ൾ സേരവിനെ നീക്ക് വായ്പ പോറ്റി ഓം നീങ്കാപ്പുടൈനിമലാ പോറ്റി ഓം തൃപ്പുഗൾ വിരുപ്പുടൈതേവാറ്റി ഓം അരുൾ പെരും ജോതി ആണ്ടവാ പോറ്റി ഓം പോറ്റി പോട്ടി வேலனை வணங்குவதே நமது புதல் வேலை என்று சொல்வது போல் வேல் முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும் வேண்டியவை யாவும் அருளும் குணம் கொண்டவர் அந்த ஆறுமுகப் பெருமான் ஓம் சரவணபவ